பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தடியங்காய் தயிர் பச்சடி, கேரளா ஸ்டைல் தடியங்காய் தயிர் பச்சடி. இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியானது, ஹெல்த்தியானதும், வெயிட் லாஸ்க்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டு இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி மார்னிங். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி தடியங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கல்யாண பூசணிக்காய், தடியங்காய் என்ன சொல்கிறீங்க அது பாருங்கள். இதை வச்சு நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அந்த தடியங்காய்க்கு நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இது நல்லா நீளமான பச்சை மிளகா பாருங்கள். நான் இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் சீரகம், பூண்டு, தேங்காய் இதெல்லாம் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது பேனில் கொஞ்சம் தேங்காய் விட்ருக்கேன். அதாவது இந்த Bajaj hundred percent pure coconut oil இது வந்து கொஞ்சம் விட்டுருக்கேன். அதோட கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நான் அந்த தடியங்காவை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன் தடையங்காவை இதோட சேர்த்துடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் காயெல்லாம் போட்டேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கேன் அந்த தேங்காய் சீரகத்தை நம்ம இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் தேங்காய் போட்டாச்சு. அந்த தேங்காய் அரைச்சி வச்ச மசாலாலாம் போட்டேன். இப்போ வந்து இதை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய தடையங்காய் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதோட பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு நல்ல ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுறேன். நம்மளுடைய தடியங்காய் தயிர் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.